இன்றைய தியானம் தன் கடன் எனக்கு ஏற்பட்டுள்ள கடமையை இறைவா உனது ஆராதனை ஆக நான் அல்லும் பகலும் ஆற்றுவேனாக உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் அதனதன் கடமை உண்டு இறைவனுடைய ஆட்சியில் எல்லா உயிர்களுக்கும் பல தரப்பட்ட கடமைகள் உண்டு தனக்கு அமைந்துள்ள கடமையை ஒழுங்காக செய்வது மானுட வாழ்வின் நோக்கமாகும் கடமையை தேவ ஆராதனை போன்று செய்வதே முன்னேற்றத்திற்கு உற்ற உபாயம் தன் கடன் அடிகேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே